Hello guys, Kani Thiru அவர்கள் Bigg Boss வீட்டு வந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா நிறைய இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ, அதாவது 42 நிமிஷம் வீடியோல 30வது நிமிஷம் Parvathy பத்தி ஒரு விஷயத்த வந்து போட்டு உடைச்சிருக்காங்க. அது மிகப்பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. என்ன இப்படி சொல்றாங்களே அப்படின்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. யார் பக்கம் தப்பு, இவங்க சொன்னது கரெக்டா இல்லையான்ற அளவுக்கு போயிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். சோ வீட்டுக்குள்ள வந்து உங்ககிட்ட யார் யார்கிட்ட நீங்க கம்ஃபர்டபுளா இருந்தீங்க, நல்லா கம்ஃபர்டபுளா இல்லாம அன்கம்ஃபர்டபுளா இருந்தீங்க, ஈஸியா இருந்தீங்க அப்படின்னு அந்த கேள்வி கேட்கிற அந்த பொண்ணு வந்து கேட்கறாங்க இன்டர்வியூ. அதுல வந்து பாத்தீங்கன்னா 30வது நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க Parvathy பத்தி சொல்றாங்க. வீட்டுக்குள்ள Parvathyன்ற பர்சன் கிட்ட போயிட்டு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கனி கேட்கறாங்க. அதுக்கு Parvathy என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு சொன்னதுக்கு கனி வந்து ஆச்சரியத்தோட, என்னங்க உங்களை பார்த்தா நான்வெஜ் சாப்பிட்ற ஆள் மாதிரி தெரியுது, நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னதுக்கு Parvathy வந்து பாத்தீங்கன்னா பதிலுக்கு சண்டை போடுற மாதிரி பேசுறாங்க. அது எப்படி நீங்க ஒருத்தரை பார்த்து நீங்க நான்வெஜ் சாப்பிட்ற ஆளு அப்படின்னு நீங்க எப்படி டிசைட் பண்ணலாம், எப்படி நீங்க பேசலாம் அப்படின்னு உடனே கனி வந்து ஐயோ ஏமா தெரியாம உங்ககிட்ட நான் வாய் கொடுத்துட்டோமா அப்படின்ட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா Parvathy வந்து அடிக்கடி நாங்க ஆர்த்தடாக்ஸான பர்சன் ஆர்த்தடாக்ஸான பர்சன் அப்படின்னு சொல்லும் போது இவங்க கனிப்பு கேட்கறாங்க, அது என்னமா நீங்க ஆர்த்தடாக்ஸ் ஆர்த்தடாக்ஸ் சொல்றீங்க சொல்றது, இல்ல நாங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க, நாங்கெல்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், நாங்க வந்து அகைன் வந்து நாங்க பெரியாரிஸ்ட் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. சோ இவங்களை வந்து பாத்தீங்கன்னா பெரியாரிஸ்ட்னு வந்து சொன்னா யாரும் நம்புவாங்களா என்னன்னு தெரியல. இவங்க என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, கனி ஓகேமா நீங்க இவ்வளவு சொல்றீங்களே, அப்போ வந்து உங்ககிட்ட அந்த பெண்மை அந்த அன்பு பாசம்லாம் அதிகமா இருக்குமே, ஆனா வீட்டுக்குள்ள நீங்க பண்ணது முக்கியமா அவங்க எதை சொல்றாங்கன்னா கார் டாக்ஸ்ல சாண்ட்ராவை எட்டி உதச்சது, இன்னும் நிறைய விஷயம் நீங்க பண்ணிருக்கீங்களே அப்படின்னு பார்க்கும்போது அந்த பெண்மை இல்ல, ஒண்ணுமே இல்லையே உங்ககிட்ட, பத்தாததுக்கு நீங்க இது வேற சொல்லியிருக்கீங்க, பெரியார் வேற சொல்லியிருக்கீங்க, அதை ஃபாலோ பண்ற பர்சன் சொல்லியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கனி சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம 24/7ல இது வந்துதா இல்லையா, எனக்கு என்னவோ அந்த வேர்டு, அந்த பெரியாரிஸ்ட் வேர்டு மட்டும் வந்து என் காதுல வந்து நல்ல ஞாபகம் இருக்கு, அந்த வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இல்ல இல்ல இந்த கான்வர்சேஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா 24/7ல வந்து டெலிகாஸ்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. சோ கனி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இந்த சமூகத்தை சேர்ந்த அப்படின்னு சொன்னீங்க பாத்தீங்கன்னா அது தப்பு, பெரியாரிஸ்ட்ன்ற வேர்டு சொன்னதும் வந்து பாத்தீங்கன்னா அகைன் அதுவும் தப்பு. உங்ககிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரீயா பேச போறேன் நான், உங்களை பார்த்தா நான்வெஜ் சாப்பிட்ற ஆள் மாதிரி இருக்கே, ஆனா வந்து நீங்க வெஜிடேரியன் சொல்றீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு வந்து நீங்க சண்டை போடுறீங்க. சோ இவ்வளவு ஒரு கேரக்டரான ஒரு பர்சன் கிட்ட என்னால கொஞ்சம் கூட கம்ஃபர்டபுளா இருக்க முடியல, ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்குது அப்படின்றாங்க. இப்ப வெளியில கான்ட்ரவர்சி என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பெரியாரிஸ்ட் அப்படின்னு வந்து கனி சொல்லிட்டாங்க, அவங்க பெரியாரிஸ்டா இல்லையா, அவங்க என்னது அப்படி சொல்லணும், அதுவும் இல்லாம அந்த ஆர்த்தடாக்ஸ்னாங்களே அது இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவன்றாங்க, அது என்னது அப்படின்ற மாதிரிலாம் வந்து இங்க கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து Parvathyக்கு சப்போர்ட் பண்ற ஒரு கேங்கும் இருக்காங்க. அண்ட் கனி இப்படி சொன்னதால இன்னும் Parvathy இப்படி எல்லாம் பேசியிருக்காங்களே, உண்மையை பேசியிருக்காங்களா, அப்ப வந்து கனி தான் வந்து கரெக்டா சொல்லியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ கனிக்கு சப்போர்ட் பண்ற கேங்கும் இருக்கு, Parvathyக்கு சப்போர்ட் பண்ற கேங்கும் இருக்கு. ஸோ வீட்டுக்குள்ள இந்த Parvathy இந்த மாதிரி வந்து பேசினது, அவங்கள வந்து யாரை வந்து ஃபாலோ பண்றாங்களோ அதெல்லாம் வந்து ரிவீல் பண்ணது வந்து கரெக்டா இதுக்கு வந்து சுதந்திரம் இருக்கா? இல்ல வந்து பிக் பாஸ்ன்ற ஒரு ஷோல வந்து இந்த மாதிரி இவங்க ரிவீல் பண்ணலாமா? பண்ணது உண்மையிலே நம்மளுக்கு டெலிகாஸ்ட் பண்ணிருக்காங்களா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. எனக்கு என்னவோ அவங்க வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ற ஒரு பர்சனா இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கட்டும், பட் அதை ரிவீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அகைன் கனி சொன்னது அந்த பெண்மை, அந்த அந்த பாசம், அந்த அந்த அன்பு இல்லாம ஒரு கேரக்டரா இருக்கிறாங்களே இவங்க வந்து எப்படின்னு புரிஞ்சுக்க முடியல அப்படின்றது கனி சொன்னது ஒரு வேலிடான ஒரு பாயிண்டா தெரியுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நான் இன்னும் நிறைய வீடியோஸ் இதே மாதிரி உங்களுக்கு போட்டுக்கொண்டே இருப்பேன். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்ண. To then bye from my friend RajaHariVenkat.